நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. நம்மளுடைய குளியல் பரிகாரத்துடைய தொடர்ச்சி வீடியோவாக இந்த வீடியோவை பதிவேற்றுகிறேன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர், அட்சய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் எஸ் முத்துவிஜயகுமார். இன்னும் வணக்கம். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நவக்கிரக தொடர்ச்சியில் இன்றைக்கி வந்து ராகு கேதுகளுக்கான ஒரு பரிகாரங்களை இன்றைக்கி நம்ம பதிவிட இருக்கிறோம். இந்த ராகு பகவானுக்கான பரிகாரம் அப்படின்னு வரும்போது மகிஷாசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள். இது வந்து நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு சாம்பிராணி வகையோடு சேர்ந்த ஒரு அமைப்பாக இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அதை வச்சுக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சத்தை எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த பொருளை வந்து நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியில் சேர்த்து நீங்கள் குளிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த ராகுக்கான ஒரு கெடுதல்கள், கோளாறுகள் என்ன இருந்தாலும் அது மாறி நல்லாயிருக்கும். ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டமான ஒரு சிந்தனையில் கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால் வந்து இந்த ராகுவுடைய ஆசீர்வாதம் இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு நிகழ்வும் பிரம்மாண்டமாக நல்லது நடக்கும் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கேது பகவானுக்கான பரிகாரம் அப்படின்னு வரும்போது அருகம்புல் நாட்டு மருந்து கடையில் வந்து அருகம்புல் பொடின்னு கிடைக்கும். நீங்கள் அது வேணாம், ஏன்னா நம்ம வந்து இயற்கையாக பயன்படுத்துவோம். அதனால் நீங்கள் கிராமங்களில் இருந்தீங்க அப்படின்னா நாட்டு அந்த இதை வந்து பிடிங்கிக்கலாம். இல்லை டவுனில் இருக்கோம் அப்படின்னா பூ மார்க்கெட்டு போனீங்க அப்படின்னா அந்த அருகம்புல் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்துடுங்க. இயற்கையாக இருந்தால் பறிச்சுட்டு வந்துடுங்க. அதை கொண்டு வந்துட்டு அதை குளிக்கிற தண்ணியில் போட்டு நம்ம லேசாக முதல்ல வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் போட்டு அந்த அருகம்புல்லை கொதிக்க விட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து எசன்ஸ் இறங்கும். அந்த சத்து தண்ணியை வந்து கொண்டு வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தும் போது இந்த கேதுவோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏன்னா ராகு கேது அப்படின்னாலே தோல் சம்மந்தப்பட்ட நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும், குலதெய்வம் சம்மந்தப்பட்டது நிறையா நடக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் உங்களுக்கு தீரும், சர்ப்பதோஷங்கள் நிவர்த்தியாக நிறைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளிப்பட முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வந்து நம்ம தண்ணியில் போட்டு முதல்ல குளிக்க அந்த கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குளிக்கிற தண்ணியில் சேர்த்து நீங்கள் அதை குளியலுக்கு பயன்படுத்தணும். எந்த ஒரு பரிகாரமும் நம்ம இன்றைக்கி இல்லை என்றைக்கு யார் எந்த பரிகாரம் சொன்னாலும் அந்த பரிகாரத்தை பொறுத்தளவு என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக செஞ்சு வரணும். இப்போ ராகு தோ ராகு கேதுவுடைய திசா அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பதினெட்டு வருஷமும் கேது ஏழு வருஷமும் இயக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், இந்த ராகு திசை உள்ளவங்க நடக்கிறவங்க பதினெட்டு வருஷத்துக்குமே இதை தொடர்ச்சியான ஒரு பரிகாரமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துடலாம். அதே மாதிரி கேது ஏழு வருஷம் ஏழு ஆண்டுகளுக்கு இதை பயன்படுத்திக்கிட்டே வந்துடலாம். இதுவே நான் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர், இப்போ நான் தான் வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர். அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த ராகுவுடைய கேதுவுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு வரும்போது அஸ்வதி, மகம், மூலம், அதுக்கடுத்து திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த நட்சத்திரங்கள் நடப்பு புள்ளியாக நட்சத்திர புள்ளியாக போகுது. எனக்கு வந்து நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாள் இந்த தசாபுத்தி நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த பொருளை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு இதில் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால் எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக பண்ணுங்கள், அப்போ தான் கண்டிப்பாக நடக்கும். நான் ஒரு நாள் செஞ்சேன், ரெண்டு நாள் செஞ்சேன் அப்படின்னா அது வேஸ்ட்டு, நீங்கள் செய்யாமல் இருந்துடலாம். தொடர்ச்சியாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யும்போது தான் அது நல்லாயிருக்கும். நன்றி, நமச்சிவாய. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் ஆசிரியர் முத்து விஜயகுமார். இன்னும் பல அருமையான ஒரு விஷயங்களை உங்களுக்கு தர இருக்கிறேன். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு வீடியோவுமே முழுமையாக பாருங்கள். ஏன்னா இறுதி நேரத்தில் ஒரு சில விஷயங்களை நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். அதனால் பாருங்கள். நல்லது, நன்றி.